Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு நாலு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சுட்டு இது போல நான் மசிச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா இந்த கப்ல வந்து நான் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது போல நான் ஊற வச்சு வச்சிருக்கேங்க. இப்ப தண்ணி இல்லாம நல்லா வந்து இது போல கையால வந்து பிழிஞ்சு விட்டுக்குங்க. பிழிஞ்சு விட்டுக்கிட்டு இதோட நம்ம சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கோட நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி இல்லாம ஃபுல்லா வந்து வடிகட்டிடுங்க. பாருங்க, தண்ணி ஃபுல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இது நல்லா வந்து ஒரு முறை கையால நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. எந்த அளவுக்கு நைஸா வந்து பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு இது போல பிசைஞ்சு விட்டுக்குங்க. ஃபர்ஸ்ட்ல இது போல நீங்க பிசைஞ்சு விடும் போதுதான் வந்து அந்த உருளைக்கிழங்கோட இந்த அவல் வந்து நல்லா வந்து ஒட்டி வரும். பாருங்க, நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ரொம்ப பொடிசா வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாம் வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். ஈஸியான மெத்தட் தாங்க. டக்குன்னு வந்து இந்த ரெசிபியை நம்ம செய்து முடிச்சிடலாங்க. இப்ப இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. அதிகமா இருந்ததுன்னா உப்பு வந்து கரெக்டா வராது. இந்த அளவுக்கு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு நீங்க சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஃபிளேவர் வந்து நல்லா இருக்கும். இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம். மிளகாய் தூள் வந்து சேர்க்கும் போது ரொம்ப tasty இருக்கும். நான் தனி மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்க, இது போல் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கிட்டேன். கொஞ்சமா வந்து கையில தண்ணி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உருண்டைகள் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டைகளை செய்து வச்சுக்கோங்க. இது போல செய்து வச்சுக்கிட்டு தட்டையா இது போல செய்துக்குங்க. செய்துட்டு இப்ப மைதா மாவு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் கரைச்சி வச்சிருக்கேன். அதுல வந்து இது போல டிக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இது போல டிக் பண்ணிட்டு இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் சோளப்பொரி வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இது நல்லா வந்து கையால கிரஸ் பண்ணி விட்டுக்குங்க. விட்டுட்டு நல்லா இது போல அழுத்தி விட்டீங்களா நல்லா இதோட ஒட்டி வரும். இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து வச்சுக்கலாம்.
பாருங்க, பொரிக்கிறதுக்காக நான் கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரணும். நல்லா சூடாக தான் இருக்கணும் ஆயில் வந்து. பாருங்க, நல்லா சூடாயிடுச்சு. சூடா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணி பாக்கிறதுக்காக கொஞ்சமா நம்ம உருளைக்கிழங்க வந்து இது போல போட்டு விட்டு பாத்துக்குங்க. பாருங்க, மேல வந்து எழும்பி வருது. இது கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்ல நம்ம இது போல டிப் பண்ணி வச்சிருக்கீங்களா, அதை வந்து ஒவ்வொரு பீஸுகளா சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. ஒரு சலசலப்பு அடங்கின பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. லைட்டா இது போல திருப்பி விட்டுக்குங்க. இப்ப மீடியமான ஃபிளேம்ல வந்து வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து உள்ள மாவும் நல்லா வெந்து வரும், மேல கிறிஸ்பியாவும் வரும். சேர்த்திருக்க எல்லா பீஸுகளையும் திருப்பி விட்டுக்குங்க. நல்லா வெந்து வரட்டும், பிறகு பார்க்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்துட்டு பிறகு பார்க்கலாம். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.